Welcome to Rusha needle art. எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து சாரீஸில் நம்ம ஓரம் எப்படி நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி அடிக்கலாம் அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸ் தான். பார்த்தீங்கன்னா Poonam, silk cotton, cotton, silk sarees அந்த மாதிரி நிறைய வெரைட்டி சாரீஸ் வந்து இருக்குது. அதுலேயுமே நமக்கு வந்து சாஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அது தனி கேட்டகரியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பூனம் அண்டு சாஃப்டிலாம் வந்து நமக்கு ஓரம் அடிக்கிறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். ஸோ இப்போ நான் வேர் பண்ணியிருக்க சாரீ வந்து பூனம் சாரீஸ் தான். ஸோ இதில் பாருங்கள், ஓரம் அடிச்சிருக்கிறது நமக்கு நீட்டாக கிளியரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து வீட்டில் மெஷின் இருக்கும். ஆனால் சிஸ்டர் எனக்கு வந்து அந்த ஃபினிஷிங் நீட்டாக வரல, சுருக்கம் வருது, இல்லாட்டி எனக்கு அது நல்லா நீட்டாக எனக்கு வந்து அது ஒர்க்காக பண்ண தெரியல, இருந்தாலும் மெஷின் வீட்டில் இருந்தாலுமே நான் சாரீ கொண்டு போய் வெளியில் ஷாப்ஸில் கொடுத்து தான் ஓரம் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓரம் அடிக்கிறதுக்காக
அதுக்காக எடுத்து வச்சிருக்க சாரீஸ் என்னென்னு பார்த்தலாம். ஸோ இது வந்து டிஜிட்டல் குபேரப்பட்டு சாரீ தான். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்மூத் ஃபீலாக இருக்கும், ரொம்ப சாஃப்டி. ஸோ இதுவுமே வந்து நம்ம கிட்டத்தட்ட பூனம் சாரீஸ்க்கு எப்படி நம்ம வந்து ஓரடிக்க ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் இதே யூஸ் பண்ணி நம்ம ஓரடிச்சாகணும். இதில் வந்து ஒன் சைடு வந்து நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கு அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் சாரீஸ்லேயே. ஸோ அதனால நம்ம ப்ளவுஸ் பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கான ஓரத்தை மட்டும் நம்ம அடிக்க போகிறோம்.
எல்லாத்துக்குமே ரொம்ப
இப்போ ஈஸியான ஃபேப்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காட்டன் ஃபேப்ரிக் தான். இது வந்து silk cotton saree, blouse piece நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ சாரீ மட்டும் நம்ம காட்டனுங்கிறப்ப நம்ம எப்படி மடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக அந்த இது மடிப்பு வந்து நமக்கு அமுந்து நீட்டாக வரும். ஜஸ்ட் நம்ம ஃபிங்கர் வச்சு ஒரு டேப் பண்ணிட்டாவே போதும், ஈஸியாக அதனுடைய கார்னரில் மட்டும் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் சில்க் காட்டன் எடுத்து வச்சுக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு சில்க் காட்டனில் எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத பார்த்துட்டு சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
க்ரீன் கலர்
இது வந்து சில்க் காட்டன் சாரீ. ஸோ இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு சைடு வந்து நமக்கு பல்லு. ஓகே, பல்லுல வந்து ஆல்ரெடி இந்த குஞ்சாஸ் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து இது ரொம்ப நாள் லைஃப் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இதையுமே கட் பண்ணி எடுத்துட்டு ஓரத்தை மடித்து கொடுத்துருங்க, மடிச்சு அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமருக்குலாம் கண்டிப்பாக இதை அப்படியே ட்ரிம் பண்ணி எடுத்துட்டு நீட்டாக மடித்து அடிச்சுக்கலாம். ஸோ இன்னொரு சைடு வந்து ப்ளவுஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். தோ இதுதான். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை இன்னொரு டைம் நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரைட் பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்து எடுக்க போகிறோம். ஸோ சாரீக்கு வந்து மேட்சான கலரில் தான் நம்ம த்ரெட் எடுத்து ஒர்க் பண்ணணும். டாப் அண்டு பாட்டம் ரெண்டுக்குமே வந்து நம்ம ஒரே கலர் த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஃபினிஷிங்குமே இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா அந்த பிங்க் கலர் விட்டுருக்கோம். ஸோ அதையும் நீட்டாக க்ரீன் கலர்லேருந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதோட நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்ம் ஃபேப்ரிக் கிடச்சிரும்.
கண்டிப்பாக நீங்கள் பூனம் சாரீஸாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு டைம் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்கேல் வச்சு கூட நீட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்க முடிஞ்சால் நீங்கள் கோடு போட்டு எடுத்துகிட்டு கூட கட்டிங் போட்டுக்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம சாரியை எப்பவுமே இப்போ ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது காட்டன் சாரீஸ் நான் சொல்கிறேன், சாரியோட ஃபுல் ஒர்க் லோடும் நம்ம இப்படி பிடிச்சி இழுத்துட்டு இப்படி கீழே தொங்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஸ்டிச்சஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபேப்ரிக்கை முடிஞ்ச அளவுக்கு ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி எடுத்து ஏதாவது வெயிட்டாக கொஞ்சம் ஒரு திங்ஸ் இது மேலே இப்படி வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எந்த சாரியாக இருந்தாலுமே பூனம், அது பூனம் சாரியில் இப்படி இழுத்துட்டு போச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கிழிஞ்சே போயிடும். இது ஜஸ்ட்டு காட்டன் சாரீங்கனால நான் இந்த சைடு ஒரு 1/2 இன்ச், அப்படியே இன்னொரு டைம் 1/2 இன்ச், 2 டைம் ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபேப்ரிக்கை ரொம்ப இழுத்திங்கன்னா கண்டிப்பாக சுருக்கம் வரும். ஃபேப்ரிக்கை ரொம்ப இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி கை வச்சு டேப் பண்ணிட்டிங்கன்னா எண்டு வரையுமே நமக்கு ஒரே மாதிரியே கிடச்சிரும். பாருங்கள், ஒரு 1/2 இன்ச் பாருங்க, அகைன் அதே ஒரு ஃபோல்டுலேயே இன்னொரு 1/2 இன்ச். ஓகே, இங்கே ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரைட் லைன் இங்கே மட்டும் இங்கே பாருங்கள், கரெக்டாக நமக்கு ஒரு 1/2 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை நீங்கள் கரெக்டாக அந்த கார்னர்லேயே போட்டுட்டு வரணும். டேப் பண்ணிக்கோங்க. ஸோ அதை அப்படியே இன்னொரு டைம் ஃபோல்டு பண்ணி நல்லா இப்படி ஒரு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் பண்ணிங்கன்னா நமக்கு திக்னஸ் ஏதாவது கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நீட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு நீட் ஃபினிஷிங் இருக்கா? ஓகே, ரொம்ப பிடிச்சி ஃபேப்ரிக்கை இழுக்கக்கூடாது. இழுத்துட்டிங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சுருக்கம் ஃபார்ம் ஆகும். ஃபேப்ரிக்கை நம்ம இழுத்துடக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜிலேயே ஸ்டிச்சஸை நம்ம போட்டுட்டு வரணும். வந்து காட்டன் சாரி இங்கே பாருங்கள், இந்த எட்ஜுமே நமக்கு வந்து ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. சேம் ஒரே இடத்துல ஸ்டார்ட் பண்ணி ஒரே இடத்துல நம்ம முடிக்கணும். காட்டன் சாரி ரொம்பவுமே ஈஸி. ஸோ பிகினர்ஸ் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா காட்டன் சாரியில் ஓரடிச்சு பழகுங்க. எடுத்தோடனே பூனம் சாரீஸ் பண்ணாதீங்க, சாரீ வந்து டேமேஜ் ஆகும்.
பாருங்க, நமக்கு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் நம்மளோட சேரீ வந்து ஓரம் அடிச்சு அடிச்சாச்சு. ஸோ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லும்போது சொல்ல மறந்துட்டேன். சேரீ வந்து நம்ம அடிக்கிறது வந்து பேக் சைடா ஃப்ரண்ட் சைடாங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நாம் இப்போ அடிச்சிருக்கிறது பேக் சைடு. ஓகே, இதுதான் டிசைனோட ஃப்ரண்ட் சைடு, சாரியோட ஃப்ரண்ட் சைடு. ஸோ நீங்கள் ஃப்ரண்டா பேக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் சாரியை ஃபோல்டு பண்ணணும். ஸோ சாரியை உல்ஃப் சைடு எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து நமக்கு ஓரளவுக்கு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். ஸோ ஹாஃப் அன் இன்ச், அகைன் ஒரு ஹாஃப் அன் இன்ச். இப்போது இங்கே நம்ம ஸ்டிச்சஸ் போடுறோம் அப்படின்னா, இங்கே இப்போ ஸ்டிச்சு போட்டுட்டு இருக்கிறப்ப இங்கே இப்படி இழுத்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஒரு இந்த மாதிரி சாரீ வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி மடியும். இப்படி ரொம்ப இழுத்து பிடிக்கிறப்ப கீழே வந்து நமக்கு எக்ஸஸ் கண்டிப்பாக வரும். ஸோ சாரியை இழுத்து பிடிக்காதீங்க, ஜஸ்ட்டு அப்படியே ஃபோல்டு மட்டும் பண்ணி அடிக்கலாம். அப்படி இல்லாட்டி இப்போ பூனம் சாரீஸ்லாம் நம்ம எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெத்தடில் நான் இந்த சாரீ உங்களுக்கு அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கலாம், ஒரு half an inch. Okay, half an inch இல்லாட்டி கால் இன்ச் கூட, அது நம்மளோட ஆப்ஷன். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு மடித்து ஒரு ஸ்டிச் கொடுக்குறேன். விட்டாச்சு. ஸோ இப்போ இது இன்னொரு ஃபோல்டு, இன்னும் ஒரு ஃபோல்டு இந்த மாதிரி பண்ணி கரெக்டாக அந்த எட்ஜ்லேயே அடிச்சுட்டு வந்தோம்னா நம்மளோட ஃபினிஷிங் நீட்டாக கிடச்சிரும். நம்ம கரெக்டாக முடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், நம்மளோட ஃபினிஷிங். நான் ஃப்ரண்ட் சைடு வந்து எனக்கு க்ரீன் கலர் வரும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு டைம் அயன் பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே சுத்தமாக தெரியாது. இதுதான் நம்மளோட ஓரடிக்கிற மெத்தட். ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் டிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.